டாக்டர் பழனியப்பன் அவர்கள் திருச்சி விஜயம் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் ஏழாம் தேதி ஹோட்டல் ரம்யாஸ் பஸ் ஸ்டாண்ட் அருகில் அதாவது மத்திய பேருந்து நிலையம் அருகில் ஹோட்டல் ரம்யாஸ் முன்பதிவு பெற்று வரவும் தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு மூன்று மூன்று ஏழு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு மூன்று மூன்று ஒன்பது நான்கு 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 ஏழு ஐந்து இரண்டு இரண்டு மூன்று மூணு அதாவது செவன் எயிட் ஒன் ஜீரோ நைன் ஃபோர் டபுள் டூ டபுள் த்ரீ நைன் ட்ரிபுள் ஃபோர் செவன் ஃபைவ் டபுள் டூ டபுள் த்ரீ நைன் டபுள் எயிட் ஃபோர் ஜீரோ ஃபோர் டபுள் டூ டபுள் த்ரீ வருபவர்கள் முன்பதிவுகளுக்கு வரவும்